வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் வடக்குப்புதூரைச் சேர்ந்த வேன் ஓட்டுநர் முருகன் உயிரிழந்த சம்பவத்திற்கு பகுஜன் சமாஜ் கட்சியினர் நேரில் சென்று அவரது குடும்பத்திற்கு ஆறுதல். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா வடக்குப்புதூர் கிராம ஊராட்சி தெருவைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவர் மகன் மா முருகன் வேன் ஓட்டுநர். இவர் காவலர்களின் தாக்குதலால் உயிரிழந்த சம்பவம் தென்காசியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் உயிரிழந்த முருகனின் மனைவி மீனா, முருகனின் குழந்தைகள் மற்றும் அவரது உறவினர்கள் ஊர் மக்களை வடக்குப்புதூர் கிராமத்திற்கு நேரில் சென்று தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் ஆறுதல் தெரிவித்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் SR Manivannan அவர்கள், மாநில பொருளாளர் கமலவேல் செல்வன், மாநில செயலாளர் நெல்லை தேவேந்திரன், தென்காசி மாவட்ட தலைவர் ST Mahesh Pandian, Tenkasi மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி திருமுருகன், தென்காசி மாவட்ட செயலாளர் கடையம் கஜேந்திரன், சங்கரன் கோவில் ஒன்றிய தலைவர் சமுத்திரம், தென்காசி ஒன்றிய தலைவர் குற்றாலம் வீரமணி ஆகியோர் உயிரிழந்த வேன் ஓட்டுநர் முருகன் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறி ஓட்டுநர் முருகனின் மூத்த மகள் மதுமித்ரா வயது 16, தற்போது 11ஆம் வகுப்பு தனியார் பள்ளியில் பயின்று வருகிறார். அவருக்கு பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மதுமித்ரா மேல்நிலைப்பள்ளி படிப்பை முடித்தவுடன் கல்லூரி படிப்பை தொடர மதுமித்ராவின் கல்லூரி படிப்புக்கான சேர்க்கை கட்டணம், படிப்புக்கான செலவை பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் முழுவதும் ஏற்றுக்கொள்வதாக மாநில ஒருங்கிணைப்பாளர் SR Manivannan அவர்கள் கூறினார். ஓட்டுநர் முருகனின் குடும்பத்தாருக்கு எப்போதும் பகுஜன் சமாஜ் கட்சி உறுதுணையாக ஆதரவாக இருக்கும் என தெரிவித்துக் கொண்டனர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கு வடக்குப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திர குல வேளாறு சமுதாயத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் நிர்வாகிகள் சார்பில் தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் ST Maheshkumar.